Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜில் 744 FE model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2013 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2014 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர் 3 ஓனர். வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. நார்மல் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியோடைய க்ரௌன் ஆயில் பார்த்தீங்கன்னா புதிய ஆயில் வந்து மாற்றி இருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா கிளச் பிளேட்டும் வந்து புதிய கிளச் பிளேட் வந்து போட்டிருக்காங்க. ஸ்டேரிங் பாக்ஸ் வந்து புதுசுங்க. வண்டியில் வந்து எந்த விதமான வேலையிலும் வந்து இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபீல்டு கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. வண்டியோடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இந்த ஸ்வராஜ் 744 FE model வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தம்மம்பட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் 744 FE model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.